மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரிய மாணவர்களே, இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் பராபர கண்ணியிலிருந்து 10வது கண்ணி சொல்லக்கூடிய செய்திகளை சிந்திக்க இருக்கின்றோம். இதுவரையிலும் 9 கன்னிகள் வாயிலாக குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் இறைநிலையை வேண்டியும் இறைநிலையினுடைய இயல்புகள் பற்றியும் கூறிய செய்திகளை எல்லாம் சிந்தித்தோம். இறைநிலைதான் 5 பௌதீகங்களாகவும் ஓர் அறிவு முதல் 6 அறிவு வரையிலுமான உயிரினங்களாகவும் மாறி இருக்கிறது என்கிற சிந்தனையை சிந்தித்தோம். இந்த 10வது கண்ணியில் அவர் என்ன சொல்ல வருகிறார் பார்க்கலாம். உடலுக்கு உயிரே என் உள்ளமே, உன் பதத்தை கடலும் மலையும் திரிந்தும் காணேன். பராபரமே, நீ எப்படிப்பட்டவர்? உடலுக்கு உயிர் என் உள்ளம். ஆக என் உயிராக இருக்கக்கூடியவரும் நீதான், என் உள்ளமாக இருக்கக்கூடியவரும் நீதான். அப்படி இருக்கக்கூடிய உன்னுடைய பாதத்தை நான் பார்ப்பதற்காக எங்கெங்கோ சென்றேனே, கடலும் மலையும் திரிந்தேன், ஆனால் பார்க்க முடியவில்லையே பராபரமே. குணங்குடியார் அவர்கள் இவ்வாறாக பல்வேறு செய்திகளை சொல்லி கடலும் மலையும் திரிந்தும் நான் உன்னை பார்க்க முடியவில்லை என்று சொல்லுகிறார். இதற்கு முந்தைய கண்ணியில் அவர் சொன்னார், நாதாந்த மூல நடு வீட்டுக்குள் இருக்கும் மா தவத்தோர்கான மருவே. ஆக பல்வேறு படிநிலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஏற்ற நல்ல நெறிகளை அவர் சொல்லுகிறார் என்கிற வகையில்தான் இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. இந்த கண்ணியில் இறுதியாக இறைநிலை தன்மாற்றமடைந்த வடிவமாகிய மானுட வடிவம், மனித வடிவம். இந்த உடல், உடல், உயிர், மனம் என்கிற 3 பிரிவுகளில் இருக்கிறது. இதில் மனம் என்பது உயிரின் படற்கையாற்றல், உயிரின் செயல்படும் நிலையே மனம் என்றும் சொல்லலாம். ஆக உயிராகவும் மனமாகவும் இருக்கிற இறைவா என்று நான் அப்படி நினைத்துக் கொள்கிறேன். மஸ்தான் சொல்லுகிற செயலாக இப்படி எடுத்துக்கொள்ளலாம். என் உடலுக்கு உயிராகவும் உள்ளமாகவும் இருப்பதாக நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறவனுடைய பதத்தை நான் கடலும் மலையும் திரிந்தும் பார்க்க முடியவில்லையே, காணேனே. திருமூலர் சொல்லுவார் ஒரு இடத்தில், தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, தேன் சுவைத்தால் இன்பமாக இருக்கிறது. அந்த இன்பத்தினுடைய நிறம் சிவப்பா கருப்பா சொல்ல முடியுமா? இல்லையே, சொல்ல முடியாது. ஆனால் இன்பத்தை உணர முடியும். அடுத்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள். தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர், தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போல ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே. ஒரு தேனுக்குள்ளாக எப்படி இன்பமானது செறிந்திருக்கிறதோ அது போன்று இந்த உடலுக்குள்ளே இறைவன் இருக்கின்றான். எப்படி இருக்கின்றான் என்றால், தேனுக்குள் இன்பம் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு இந்த ஊனுக்குள் உடம்பிற்குள் இறைவன் இருக்கின்றான் என்று சொல்லுவார். கவிமணி அவர்கள் தற்காலத்தில் இறைநிலையை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுத்து ஒரு முடிவையும் அவர் கவிதையில் கொடுத்திருப்பார். அவர் சொல்லுகிறார், கோயில் முழுதும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறிக் கண்டேன், தேவாதி தேவனை யான் எங்கு தேடியும் கண்டிலனே. கோயில் முழுதும் சுத்தி பார்த்தேன், கோபுரத்தின் மீதும் ஏறி பார்த்தேன், ஆனால் அந்த இறைவனை அங்கு பார்க்க முடியவில்லை. தெப்ப குளம் கண்டேன், சுற்றி தேரோடும் வீதி கண்டேன், தேவாதி தேவனையான் தேடியும் கண்டிலனே. இப்படியாக பல்வேறு இடங்களில் அவர் தேடி தேடி பார்ப்பார். அதற்கு மற்றொருவர் பதில் சொல்வது போல கவிதையின் முடிவில் சொல்லுவார், இங்கெல்லாம் நீ இறைவனை தேடி பார்க்கிறாயா? அவர் எங்கு இருக்கிறார் தெரியுமா? உள்ளத்தில் உள்ளானடி, அதை நீ உணர வேண்டுமடி. உள்ளத்தில் உள்ளானடி, அதை நீ உணர வேண்டுமடி. உள்ளத்தில் காண்பாயெனில் கோயில் உள்ளேயும் காண்பாயடி என்று தோழிகள் பேசிக் கொள்வது போல ஒரு கவிதையில் சொல்லியிருப்பார். ஆக எப்படி பார்த்தாலும் அறிஞர் பெருமக்கள் எல்லாம் சொல்லக்கூடிய சாரம் என்ன? இறைநிலை நம் உள்ளத்தில் இருக்கிறது, மையமாக இருக்கிறது, அதுதான் உயிராக இருக்கிறது. ஆக குணங்குடியார் சொல்லுகிற சாராம்சமும் இதுதான். அவர் நம்முடைய மனதை மறந்துவிட்டு வெளியில் எங்கு தேடினாலும் நாம் இறைநிலையை பார்க்க முடியாது, உணர முடியாது. அவர் நம் மனமாக இருக்கிறார். மனதிற்குள் பார்த்துவிட்டுத்தான் பிறகு வெளியிலும் அவரை பார்க்க முடியும். திருமூலர் மற்றொரு கவியில் இதனுடைய விளக்கமாக ஒரு செய்தியை சொல்லுவார். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா, நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயின் படமாட கோயில் பகவர்க்கும் அத்தாமே. அதாவது நடமாடுகிற கோயிலாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒன்றை செய்யாமல், ஒரு உதவியை செய்யாமல், படமாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒன்றை கொடுத்தால் அது மனிதர்களுக்கு பயன்படாது. ஆனால் மனிதர்களுக்கு ஒரு உதவியை செய்கிற போது அது கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கும் சென்று சேரும். ஆக மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்கிற தீர்க்கமான துணிவான முடிவை இன்றைய மாணவ செல்வங்கள் அறிய வேண்டும். நம்முடைய மனம்தான் இறைவன் குடியிருக்கிற கோயில். நம்முடைய மனம்தான் இறைவன், இந்த உடல்தான் கோயில். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்லுவது, இறைநிலைதான் நம்முடைய மனமாக இருக்கிறது. இந்த மனிதர்கள் தான் இறைநிலையினுடைய மாற்று வடிவங்கள். அதனால் உங்களுக்கு போட்டி உலகில் யாரும் இல்லை. உங்களை நீங்கள் உணர வேண்டும். நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், செழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிறப்பினுடைய நோக்கம் என்ன என்று அறிய முயற்சி செய்ய வேண்டும். நமக்குரிய வாய்ப்பமைந்த செயல்பாடுகளை எல்லாம் குற்றமற செய்ய வேண்டும். மனத்துக்கண் மாசு இல்லாமல் அனைத்து செயல்களையும் ஆற்ற வேண்டும். இதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு மனதில் எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொண்டு வெளியில் நாம் எத்தனை கோயில்களுக்கு சென்று இறைவனை வணங்கினாலும் நம்முடைய மனதை தூய்மைப்படுத்தாமல் இறைநிலையினுடைய ஆற்றலை நம்மால் உள்வாங்க முடியாது. கோயில் என்பது ஒரு டவர் போல. ஆனால் இந்த மனமானது வலிமையாக இருந்தால் எங்கிருந்தும் அந்த ஆற்றலை ஈர்த்து கொள்ளலாம். ஆற்றல் கிடைக்காத போதுதான் நாம கோயிலுக்கு சென்று அந்த ஆற்றலை சற்று எளிதாக எடுத்துக் கொள்ளுகிறோம். இந்த கவியினுடைய பொருளை பாருங்கள். என் உடலுக்குள்ளே இருக்கிற உயிரே, என் மனமே, நான் கடலிலும் மலையிலும் திரிந்தும் உன் திருவடியை கண்டிலேன். ஆக அவன் உள்ளத்தில் இருக்கிறான் என்கிற முடிவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் 10 கன்னிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய சாராம்சத்தை தொகுத்து பார்க்கலாமா?
முதல் கன்னி. அண்டம் புவனம் என்றும் ஆடும் திருக்கூத்தினை யான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே. பிரபஞ்சமாகவும் பூமியாகவும் மலர்ந்து அதில் நீ நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகளையெல்லாம் நான் பார்த்து மகிழ வேண்டும் இறைவா என்று கேட்கிறார். ஆதியாய் ஆண்டவனாய் அத்து அதுவாய் நின்ற பெருஞ்சோதியாய் நின்மலமாய் சூழ்ந்தாய் பராபரமே. நீதான் எல்லாவற்றின் தோற்றத்திற்கும் முதன்மையாகவும் எல்லாவற்றின் வளர்ச்சிக்கும் மலர்ச்சிக்கும் ஆதியாக நின்று காணுகிற அந்தந்த பொருளாகவும் நின்று காணாத நின்மலமாகவும் சூழ்ந்து இருக்கிறாய் இறைவா என்று சொல்லுகிறார். வேத மறைப்பொருளை வேதாந்தத்து உட்கருவை ஓதி உனை அறிந்தார் உண்டோ பராபரமே. வேதம் சொல்லுகிற அந்த மறைப்பொருளையும் வேதாந்தம் சொல்லுகிற உட்கருத்தையும் எல்லாம் படித்தால் மட்டும் இறைநிலையை உணர முடியாது. நாம் செயல்பாட்டில் அவற்றையெல்லாம் தக்க வழியில் செயல்படுத்த வேண்டும். அப்போதுதான் உணர முடியும் இறைநிலையை என்கிற சிந்தனையை இதில் அமைத்திருக்கிறார். அண்ட புவனமுடன் ஆகாசம் என்றும் உசும்பிக் கொண்ட மெய்ஞான கூத்தே பராபரமே. இந்த பிரபஞ்சமாகவும் உலகமாகவும் ஆகாசமாகவும் எல்லாமுமாக சூழ்ந்து அருட்செயல்பாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாய் இறைவா என்று சொல்லுகிறார். நாவார் புகழ்க்கு எட்டா நாயகனே நாதாந்த பூவாய் மலர்ந்திருக்க பூத்தாய் பராபரமே. இறைநிலையினுடைய புகழை நம் நாவால் புகழ முடியாது. அந்த புகழுக்கு எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடியது இறைநிலை. பேரார் பெரிய பெரும்பொருளே பேதை தனக்கு யாரிருந்தும் பலனாமோ. இந்த உலகத்திலேயே பெரிய பொருளாக இருக்கக்கூடியவர் இறைநிலைதான். தனக்கு தன்னை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் இறைநிலையே தனக்கு இறுதி துணையாகும் என்கிற சிந்தனையை சொல்லுகிறார். மாறாய நற்கருணை மாவருள் சித்தித்திடவே பாராயோ வையா பகராய் பராபரமே. இறைவனுடைய நல்ல கருணையும் மிகப்பெரிய அருளும் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் உலகமாக மலர்ந்திருக்கக்கூடிய இறைவா, நீ எனக்கு அதற்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். ஆனாலும் உன்பதம் யாசித்து இருப்பதற்கு தானாய் இறங்கி அருள் தாராய் பராபரமே.
உன்னுடைய பாதத்தை, உன்னுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்றால் உன்னை நான் வணங்க வேண்டும், உன்னை நான் யாசித்திருக்க வேண்டும், உன்னை வணங்குவதற்கே உன்னுடைய அருள் எனக்கு வேண்டும், அதற்கு நீதான் தானாய் இறங்கி அருட்புரிய வேண்டும் என்று கேட்கிறார். நாதாந்த மூல நடுவீட்டுக்குள்ளிருக்கும் மா தவத்தோர்க்கான மருவே பராபரமே. இந்த உடலிலே இருக்கக்கூடிய 7 சக்கரங்களில் மூலாதாரமாக தவம் செய்பவர்களால் மட்டுமே காணக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய இறைவன் என்பதையும் குறிப்பிடுகிறார். உடலுக்கு உயிரே என் உள்ளமே, உன் பதத்தை கடலும் மலையும் திரிந்தும் காணேன் பராபரமே. இந்த இறைவனானவன் நிலம், நீர், காற்று, நெருப்பு என்றெல்லாம் சொல்லுகிற பௌதீகங்கள், அதில் நிலம், நீர் மனிதன் நடமாடக்கூடியது இடம். அங்கெல்லாம் எங்கு திரிந்தும் இறைவனை பார்க்க முடியாது. அவன் இருக்கக்கூடிய இடம் உள்ளம். உள்ளத்தில் பார்த்தால் உலகில் எங்கும் பார்க்கலாம். இறைநிலையை பார்க்கக்கூடிய முதல் இடம் உள்ளம்தான் என்கிற சிந்தனையையும் நமக்கு விதைத்து சென்றிருக்கின்றார். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, பக்தி என்பது ஏதோ வயதானவர்கள் பெரியவர்கள் எல்லாம் படிக்கக்கூடியது என்றோ இறுதி காலத்தில் தெரிந்து கொள்ளக்கூடியது என்றோ நினைக்க வேண்டாம். நம்மை நாம் உணர்வதற்கு, இந்த பிரபஞ்ச நிலையை தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு நாம் வாழ்வதற்கு துணை செய்வதுதான் பக்தி. நம்மை நாம் அறிய வேண்டும், நம்மை நாம் செழுமைப்படுத்திக் கொள்ள, பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த பக்தி என்கிற சிந்தனையை எல்லோரும் மனதில் பதிய வைத்துக் கொண்டு எல்லா மாணவ செல்வங்களும் வாழ்க்கையில் நன்னெறியில் திகழ இறைநிலையினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இறைநிலையை வேண்டி இப்பிரபஞ்சத்தில் உள்ள இந்த பூமியில் உள்ள அனைவரும் நன்னெறியில் வாழ இறையருள் நிச்சயமாக துணை செய்ய வேண்டும் என்று வேண்டி இந்த வகுப்பை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். வாழ்க வளமுடன்.